வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் 2025 நவம்பர் மாதம் ரேஷன் பொருட்கள் வழங்குவது சார்ந்து தமிழக அரசு சார்பில் அதிரடியான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை, முன்னுரிமை குடும்ப அட்டை, சர்க்கரை விருப்ப அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா மற்றும் பொருளில்லா அட்டை என 5 வகையான ரேஷன் அட்டைகள் செயல்பாட்டில் உள்ளது. குடும்பங்களின் பொருளாதார நிலைமையை பொறுத்து ரேஷன் அட்டை வகை தீர்மானிக்கப்படும். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி, கோதுமை, சர்க்கரை, மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்ற பொருட்கள் அனைத்து ரேஷன் கடைகளிலும் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இது தவிர 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இலவசமாக பச்சரிசி, புழுங்கல் அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முன்னுரிமை பிரிவுக்கு ரேஷன் அட்டையில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் தலா 5 கிலோவும், அந்தியோதயா பிரிவுக்கு அதிகபட்சமாக தலா 35 கிலோவும், முன்னுரிமையற்ற பிரிவுக்கு 20 கிலோவும் வழங்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை காரணமாக ரேஷன் கடைகளில் பச்சரிசிக்கான தேவை கடந்த மாதம் முதல் அதிகரித்தது. இதன் காரணமாக ரேஷன் அட்டைதாரர்கள் தேவைக்கு ஏற்ப பச்சரிசி விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கு தமிழக உணவுத்துறை உத்தரவிட்டது. அதில் குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்ப பச்சரிசி, புழுங்கல் அரிசி வாங்கிக் கொள்ளலாம். மாதந்தோறும் 3.60 லட்சம் டன் அரிசி தேவை. இதில் சராசரியாக 30% பச்சரிசியும் மீதி புழுங்கல் அரிசியும் வழங்கப்படுகிறது. முன்னதாக தமிழகத்தில் தற்போது பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நவம்பர் மாத ரேஷன் பொருட்கள் அக்டோபர் மாதம் வழங்கப்பட இருப்பதாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. தீபாவளி முடிவடைந்ததும் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாட்டின் அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தில் முன்னுரிமை மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையுடன் சர்க்கரை, மண்ணெண்ணெய் மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவை அனைத்து ரேஷன் கடை மூலம் விநியோகப்பட்டு வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் 2025 மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் அக்டோபர் 2025 மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அக்டோபர் மாத ஒதுக்கீட்டான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீட்டான 12 முதல் 35 கிலோ அரிசியை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம்போல் நவம்பர் மாதத்திலும் தங்களுக்குரிய அரிசியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதியை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி முதல் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.